ஸோ ஹாய் ஹேஸ்பரன்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இரு வினை சொற்களினுடைய பொருள் வேறுபாடு அறிதல். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். அதாவது ரெண்டு பொருள் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த ரெண்டு வார்த்தையை வச்சு இதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸுக்கு வந்து கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொற்றொடர் வந்து அமைத்து எழுதணும். இதுதான் இந்த டாபிக், சரிங்களா? அதாவது ஒரு எழுத்து வந்து மாறினா ஒரு பொருளே மாறிடும் அப்படிங்கிற சொல்கிற கான்செப்ட் தான் இந்த இரு வினை சொற்களின் பொருள் வேறுபாடு அறிதல். ஸோ நம்ம வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சாம்பிள்ஸ் என்னால் கலெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து வாங்க டைரெக்டாக வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ குவிந்து அதுக்கப்புறமா குவித்து அப்படின்னு இருக்குது. இதை பாருங்கள், இங்கே குவிந்து, ஸோ இந்த இந்துக்கு பதிலாக இந்த இடத்துல இத்து இருக்குது. ஸோ குவிந்து அப்படிங்கிறது ஒரு ஒரே ஒரு எழுத்து இத்துன்னு மாறும்போது அந்த பொருளே மாறுபடுது பாருங்களா. என்ன மாறுபாடு அப்படிங்கிறத நம்ம விடையில் பார்க்கலாம். குவிந்து அப்படின்னா தானாகவே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து குவியக்கூடியது. ஆற்றில் வந்து பார்த்திங்கன்னா அடித்து வந்த மணல் வந்து குவிந்தது அப்படின்னு சொல்லணும். அதுவே நம்மளாக ஒரு வேலையை வந்து செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாங்கின மணலை நம்ம வீட்டுக்கு முன்னாடி குவிச்சு வைக்கிறோம், அதை வந்து குவித்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குவிந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய மாட்டோம், இயற்கையாகவே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடைபெறுது. அந்த ஆற்றுல வந்து மணல் அடிச்சிட்டு வரும்போது அது தானாக தான் போய் குவிந்தது. யாராவது வந்து அந்த இடத்துல வந்து அது குவிச்சு வச்சாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது தானாகவே இயற்கையாக வந்து குவிந்ததுனால இந்த குவிந்தது அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் இயற்கையாக நடந்த ஒரு சம்பவத்துக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குவித்து அப்படிங்கிறது வந்து இது வந்து மனிதர்கள் நம்ம செய்யக்கூடிய செயலை மென்ஷன் பண்ணும்போது குவித்து அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். ஸோ இதில் உங்களுக்கு டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது சேர்ந்து சேர்த்து அப்படி. சேர்ந்து அப்படின்னா நம்மக்கிட்ட கையில் வந்து காசு வந்து சேர்ந்தது. ஸோ அந்த கையில் கா சேர்ந்த காசை வந்து நான் என்னோடய சேமிப்பில் வந்து சேர்த்து வச்சேன். ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்து சேர்த்து அந்த இந்துக்கு பதிலாக இத்து அந்த மாதிரி மாறும்போது சேர்ந்தது சேர்த்து அப்படிங்கிறது டக்குன்னு பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த எழுத்து வந்து மாறுபடும் பொழுது அந்த மீனிங்கே மாறிடுது. ஸோ கையில் வந்து காசு சேர்ந்தது, சேர்ந்த காசுகளை வந்து சிறு சேமிப்பில் வந்து நான் சேர்த்து வைத்தேன் அல்லது சேர்த்து வைத்தோம். அடுத்தது பணிந்து பணித்து. ஸோ பணிந்து அப்படின்னா நம்ம வந்து பணிந்து போகிறது. இந்த பணிந்து அப்படிங்கிறது நம்மளுடைய பண்பை வந்து குறிக்கும். ஸோ நம்மளோட கேரக்டரை பற்றி குறிக்கிறது இந்த பண் பணிந்து. பணித்து அப்படின்னா நமக்கு வந்து யாராவது போடுற ஒரு ஆர்டர், ஓகேங்களா? ஸோ வந்து விடை பார்ப்போம். ஆசிரியர் வந்து ஆசிரியருடைய சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்து நடந்தனர். ஸோ நம்ம டீச்சர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்பெக்டோடு இருப்பாங்க. ஸோ மிஸ்ஸுங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பணிவாக கேட்பாங்க. அதனால் இங்கே ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணிந்து போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பணித்து அப்படின்னா விடுமுறையில்